ஏப்ரல் பத்தொன்பது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. இயேசுவிடம் ஓடுதல். இன்றைய வேதாகம பகுதி யோவான் இருபதாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் பத்து வரை. வாரத்தின் முதல் நாள் காலையில் அதிக இருட்டோடே மகதலேனா மரியாள் கல்லறையினிடத்திற்கு வந்து கல்லறையை அடைத்திருந்த கல் எடுத்து போட்டிருக்க கண்டாள். உடனே அவள் ஓடி சீமோன் பேதுருவினிடத்திலும் இயேசுவுக்கு அன்பாயிருந்த மற்ற சீஷனிடத்திலும் போய், கர்த்தரை கல்லறையிலிருந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், அவரை வைத்த இடம் எங்களுக்கு தெரியவில்லை என்றாள். அப்பொழுது பேதுருவும் மற்ற சீஷனும் கல்லறையினிடத்திற்கு போகும்படி புறப்பட்டு இருவரும் ஒருமித்து ஓடினார்கள். பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து அதற்குள்ளே குனிந்து பார்த்து சீலைகள் கிடக்கிறதைக் கண்டான். ஆனாலும் அவன் உள்ளே போகவில்லை. சீமோன் பேதுரு அவனுக்கு பின்னே வந்து கல்லறைக்குள்ளே பிரவேசித்து சீலைகள் கிடக்கிறதையும் அவருடைய தலையில் சுற்றியிருந்த சீலை மற்ற சீலைகளுடனே வைத்திராமல் தனியே ஒரு இடத்திலே சுருட்டி வைத்திருக்கிறதையும் கண்டான். முந்தி கல்லறையினிடத்திற்கு வந்த மற்ற சீஷனும் அப்பொழுது உள்ளே பிரவேசித்து கண்டு விசுவாசித்தான். அவர் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியத்தை அறியாதிருந்தார்கள். பின்பு அந்த சீஷர்கள் தங்களுடைய இடத்திற்கு திரும்பிப் போனார்கள். குறிப்பு வசனம்: பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீஷன் துரிதமாய் ஓடி முந்தி கல்லறையினிடத்தில் வந்து. யோவான் இருபது நான்கு. இயேசுவிடம் ஓடுதல். பாரிஸ் நகருக்கு ஒரு பயணத்தில் பென்னும் அவனது நண்பர்களும் நகரத்தில் உள்ள புகழ்பெற்ற அருங்காட்சியகம் ஒன்றிற்கு சென்றிருந்தனர். அவன் ஓவியக்கலை மாணவனாய் இல்லாத போதிலும் யூஜின் பர்னாண்ட் வரைந்த உயிர்த்தெழுந்த நாளின் அதிகாலையில் கல்லறைக்கு ஓடிய பேதுருவும் யோவானும் என்று தலைப்பிடப்பட்ட அந்த ஓவியத்தைக் கண்டு ஆச்சரியத்தில் வியந்தான். வார்த்தைகளை பகிராத அந்த ஓவியத்தில் இடம்பெற்றிருந்த பேதுரு மற்றும் யோவானின் முகங்கள் எண்ணற்ற உணர்வுகளை பகிருகின்றது. பார்வையாளர்களை அவர்களின் உணர்வுக்குள் நிறுத்தி அவர்களை ஆச்சரியத்துக்குள்ளாக்குகிறது.
யோவான் இருபது ஒன்று முதல் பத்து வரையுள்ள வசனங்களின் பிரகாரம் அந்த ஓவியமானது இயேசுவின் வெறுமையான கல்லறைக்கு நேராய் ஓடிய இரண்டு பேரை காண்பிக்கிறது. அந்த பிரம்மாண்ட ஓவியம் உணர்ச்சி பொங்கிய இரண்டு சீஷர்களின் உணர்வுகளை படம் பிடித்திருக்கிறது. அந்த கட்டத்தில் அவர்களுடைய விசுவாசம் இன்னும் முழுமை பெறவில்லை எனினும் அவர்கள் சரியான திசையை நோக்கி ஓடினார்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவும் அவர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தார். அவர்களுடைய இந்த தேடுதல் நூற்றாண்டுகளாய் இயேசுவை தேடுவோரின் தேடலுக்கு ஒத்தது. இயேசுவின் கல்லறை அருகே அக்காலகட்டத்தில் நாம் இல்லாதிருந்தாலும் அந்த அழகான ஓவியத்தை நாம் பார்த்திராவிடினும் நற்செய்தியை நம்மால் தெளிவாய் பார்க்க முடியும். நமக்கு சந்தேகங்கள், கேள்விகள் மற்றும் குழப்பங்கள் இருந்தாலும் இயேசுவும் அவருடைய அன்பும் இருக்கும் திசை நோக்கி ஓடுவதற்கு வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. உயிர்த்தெழுதலின் ஈஸ்டர் பண்டிகையை கொண்டாடும் போது உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்னும் வார்த்தையை நினைவு கூறுங்கள். நீங்கள் இயேசுவை அறியாதிருந்தால் அவரையும் அவருடைய அன்பையும் தேடி ஓடுவதற்கு என்ன பிரயாசம் ஏறெடுக்கப் போகிறீர்கள்? நீங்கள் விசுவாசியாயிருந்தால் அவருடைய அன்பை மற்றவர்களிடம் எவ்விதம் பகிரப் போகிறீர்கள்? இயேசுவே, உம்முடைய அன்பின் கரங்களுக்கு நேராய் என்னை நடத்தும். ஆமென்.